திருவண்ணாமலை கார்த்திகை தீப வழிபாடு. அன்பான பக்தர்களே, அருணாச்சலரின் திருவண்ணாமலையில் நடைபெறும் பவித்திரமான கார்த்திகை தீபம் குறித்து இன்றைய வீடியோ. சிவபெருமானின் அருட்பெருக்கத்தை உணர்த்தும் இந்த ஆன்மீக தருணம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு திருப்புமுனையாகும். ஆனந்த தண்டவாளத்திலே ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்றப்பட்டு மலையின் திருவடியிலிருந்து உச்சி வரை ஒளி பரவத் தொடங்கும் அந்த நேரம் அருணாச்சல ஜோதியின் சக்தி உலகெங்கும் பரவி நம்மை ஆசீர்வதிக்கிறது. கார்த்திகை தீபத்தின் போது நாம் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடுகள்: முதல், வீட்டில் அல்லது ஆலயத்தில் ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் நம சிவாய என ஜபம் செய்வது. இரண்டாவது, சிவலிங்கத்திற்கோ அல்லது அருணாச்சலருக்கோ தண்ணீர், பால், சந்தனம், வில்வம் என எளிய அபிஷேகத்தை மன அமைதியுடன் செய்வது. மூன்றாவது, தீபத்தின் முன் நம் மனதை ஒருமைப்படுத்தி நமக்கு வேண்டிய ஆசைகளை சிவனின் திருவடியில் ஒப்படைப்பது. மலையின் உச்சியில் உமிழும் அந்த மகா தீபத்தை ஒருமுறை பார்த்தாலே அகமானத்தை எரிக்க வேண்டும், அறத்தை வளர்க்க வேண்டும் என்று சொல்வது போல திகழ்கிறது. சிவன் ஜோதி எப்போதும் நம்மை காப்பாற்றும். நம் வீடு, நம் மனம், நம் வாழ்க்கை அனைத்தும் ஒளியால் நிரம்பட்டும். இந்த தீப திருநாளில் அருணாச்சலரின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும். ஓம் அருணாசல சிவா.